இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு பீட்ரூட் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி என்னோடய கிட்ஸோட ஃபேவரட் சட்னி. கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. பீட்ரூட்டுன்னா சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப சத்து அதிகம். சரி, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம். இந்த இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். இதோட ராஸ்மல் போய் ஒரு அரை அரை பக்கு பக்கத்துக்கு நல்லா வெந்திருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு கூடவே ஒரு அரை பீட்ரூட்டும் இது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா வேகணும். வெந்தால் தான் அதோட ராஸ்மல் இருக்காது. ரெண்டாவது இங்கே தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லாவே வேக விடுங்க. அதை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை கைப்பிடி வேர்க்கடலை இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இதை நம்ம வதக்க வேணாம். அதுக்கு கூட ஒரு கைப்பிடி தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு நல்லா ஆற விட்டுட்டு இதை மிக்சியில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கெட்டியாக வேணும்னாலும் சரி, கெட்டி சட்னியாகவும் சாப்பிட்லாம், இல்லை தண்ணியாக வேணும்னாலும் சரி, எந்த பக்குவம் உங்களுக்கு வேணுமோ அந்த பக்குவத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி கூட இதை சாப்பிட்றனால கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அரைச்சதுக்கப்புறமா இதை இன்னொரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உப்பு இப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உடஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கு கூட ஒரு கால் பங்கு பெரிய வெங்காயம், இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சட்னி கூட சேர்த்து இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது கிட்ஸுக்கு வந்து எதெங்கிலும் ஒரு ஃபார்மில் நமக்கு அது பழக்கப்படுத்திகிட்டே இருந்தீங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக நமக்கு பொரியல், குழம்பு, சட்னின்னு கொடுக்கும்போது அவங்களும் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க.